வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். தினமும் மக்களுக்காக செய்யப்பட்ட, மக்களுக்காக தீர்வு கொடுக்கப்பட்ட போராட்ட களங்கள்லையோ இல்லை பொதுநல வழக்குகள்லையோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடயத்தை உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஒரு நாலு நாள் எனக்கு தொடர் வேலை, அதனால் உங்கள்கிட்ட வர முடியல. முழு நேரமாக யூடியூப்லேயும் ட்விட்டர்லேயும் நம்ம இருந்தமாக்கும் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம், பேசலாம். ஆனால் அது முழு நேரமாக அந்த வேலையை பார்த்துட்டோமாக்கும் மக்களுக்கான வேலையை செய்ய முடியாது. மக்களுக்கான வேலைகளை இறங்கி செய்கிறவன் யூடியூப்லேயோ இன்ஸ்டாலேயோ ட்விட்டர்லேயோ கவனம் செலுத்த முடியாது. அப்படி தான் அமையும். ஆனால் நாங்கள் முழுக்க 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 மக்களுக்காக இறங்கி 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 வேலை செய்கிறனால நாங்கள் இந்த இந்த விஷயத்தை நாங்கள் தவற விட்டுட்டோம். இப்போது செய்யப்பட்ட வேலைகளை உங்கள் முன்னாடி பதிவு பண்ணுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்ட வழக்கு வந்து கடைசியாக ஃபைனலாக வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆச்சு. அது வந்து தீர்வு கொடுக்கப்பட்டுருச்சு. என்ன விஷயம்னா, கன்னியாகுமரி மிகப்பெரிய நம்முடைய கடைசி எல்லைக்கோடு, லெமுரியா கண்டத்தினோட கடைசி அந்த கன்னியாகுமரி வந்து மிகப்பெரிய ஒரு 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 எப்படி சொல்கிறது, சுற்றுலா தலத்தில் ஒன்றுன்னு வச்சுக்க நம்ம எடுத்துக்கணுமே. இப்போ இந்த கன்னியாகுமரியில் விவேகானந்தர் சிலையும் திருவள்ளுவர் சிலையும் அங்கே இருக்குது. ஆனால் விவேகானந்தர் சிலை வந்து எப்பொழுதுமே படகு போக்குவரத்து போகிற மாதிரியே இருந்தது. திருவள்ளுவர் சிலைக்கு வந்து படகு போக்குவரத்து இல்லாத மாதிரி இருந்தது. ஆனால் இதுதான் சூழ்ச்சி அங்கே இருந்து. என்னடா சூழ்ச்சி நம்ம ஆய்வு மேற்கொண்டோம். டெம்பரவரி போட நிரந்தர போட வச்சுருந்தானுங்க. இங்கே ஆழம் குறைவாக இருப்பதால் இன்று படகு போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நான் ஒரு நாலு நாள் அங்கே தங்கியிருந்து இது உண்மையில் ஆழம் குறைவாக இருக்கா அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு நாள் போவேன், ரெண்டாவது நாள் போவேன், மூணாவது நாள் போவேன். அப்புறம் ஆய்வு மேற்கொண்ட பிறகு பார்த்தாங்க தான் சூழ்ச்சி. என்ன சூழ்ச்சினா, முழுக்க முழுக்க விவேகானந்தர் சிலைக்கு மட்டும்தான் அங்கே வந்து போகிற மாதிரி திட்டமிட்டிருந்தாங்க. விரு திருவள்ளுவர் சிலைக்கு போகிறத தடுத்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. காரணம், மக்கள் ஏற்கனவே படகு போகும்போது கூட்டம் கூட்டமாக விவேகானந்தர் சிலைக்கு போகல, திருவள்ளுவர் சிலைக்கு தான் போயிருக்காங்க. அதனால தான் பொதுநல வழக்குன்னு போட்டோம். ஒன்று கண்ணாடி பாலம், இல்லைன்னா தொங் தூண்டின் பாலம் அமைச்சு இரண்டு பாலத்துக்கு நடுவுலையும் ரெண்டு இதுக்கும் மக்கள் போகிற மாதிரி நீங்கள் பயன்பெற வைக்கணும்னு சொல்லி நம்ம வழக்கு போட்டோம். வழக்கு விசாரணையில் போய்கிட்டு இருந்தது. போகும் பட்சத்தில் நம்ம கேட்டுக்கொண்ட பிரேயின் அடிப்படையில் இப்போ கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டு சிறப்பாக வந்து இப்போ இரண்டு இடத்துக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் சிலைக்கும் பாலத்துக்கும் மக்கள் போயிட்டு வர மாதிரி பயன் வந்துச்சு. அதனால் வழக்கு முடித்து வைக்கப்பட்டுள்ளது. நம்ம போடப்பட்ட பொதுநல வழக்கின் அடிப்படையில் கண்ணாடி பாலம் அங்கே அமைக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.